வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மார்ச் பதினொன்று. தலைப்பு: உண்மையான துறவு யாது? ஒரு அன்பர் எல்லாவற்றையும் துறந்தால்தான் ஞானம் வரும் என்று சொல்கின்றார்களே என்று கேட்டார். சரி, துறந்துவிட்டால் எங்கே போவீர்கள் என்று கேட்டேன். பதிலில்லை. இந்த உலகத்தின் மேல்தான் இருக்கப் போகின்றீர்கள். பசி எடுத்தால் என்ன செய்யப் போகிறீர்கள்? கேள்விக்குறி. உணவைத்தானே நாட வேண்டும்? கேள்விக்குறி. அப்படியென்றால் எதை துறந்ததாக அர்த்தம்? கேள்விக்குறி. இருக்கின்ற இல்லறத்தை விட்டு இன்னொரு வீட்டிற்கோ விடுதிக்கோ சென்றால் என்ன மாற்றம்? கேள்விக்குறி. இங்கு அதிகாரத்தோடு உணவு கேட்டதை விட்டு அங்கு பிறர் தயவை நாடி கையேந்தி வாங்க வேண்டியது தானே தவிர வேறு என்ன விளையும்? கேள்விக்குறி. துறவு என்றால் அது அன்று. அளவு முறை அறிந்து ஒழுகும்போது துறவு தானாக அமைந்துவிடும். சாப்பிட்டு கொண்டே இருக்கின்றீர்கள், உணவு சுவையாக இருக்கிறது. ஆனால் உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இந்த அளவு வரைக்கும் தான் உங்களால் ஜீரணிக்க முடியும் என்று நன்றாக தெரிகிறது. அதை தெரிந்து கொண்டு இனிமேல் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அதோடு நிறுத்தக்கூடிய அறிவும் செயலும் வந்துவிட்டன என்றால், அதாவது அறிந்த அறிவுக்கு செயல் ஒன்றுபட்டால் அதுதான் துறவு. அடுப்பிலே சாதம் வைக்கின்றீர்கள் அல்லது சமையல் செய்கின்றீர்கள். வெந்து போன பிறகு ஏன் இறக்குகின்றீர்கள்? கேள்விக்குறி என்று கேட்டேன். சட்டியில் உள்ளது அடிப்பிடித்துவிடும். வேக வைக்கின்ற வரை உறவு, இறக்குவது துறவு. இதற்கு மேல் போனால் கெட்டுவிடும் என தெரியும் போது உடனே விடுதலை செய்துவிட வேண்டும். அளவோடு வைத்து கொள்ள வேண்டும். அளவு அனுபவிக்கக்கூடிய முறை இந்த இரண்டும் தெரிந்தால்தான் அதன் பெயர் துறவு. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.